சவூதி அரேபியா உலகளாவிய தமிழ் தொழில் முனைவோர் கூட்டமைப்பு மற்றும் அனைத்துலக தமிழ் பொறியாளர்கள் குழுமம் சார்பில் இப்தார் என்னும் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியானது ரியாத்தில் செவ்வாய்க்கிழமையன்று செரிஸ் உணவக வளாகத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் நூறுக்கும் மேற்பட்ட தமிழ் சகோதரர்களும் கலந்து கொண்டுள்ளார்கள். இந்நிகழ்ச்சியை திரு சிவா வாழ்த்துரை வழங்கி தொடங்க தலைவர் திரு ஷாகுல் ஹமீத் எழுமின் THE RISE அமைப்பு தொடங்கப்பட்டதன் நோக்கம் பற்றியும் தமிழர்கள் தலைநிமிர் காலம் வெகு தொலைவில் இல்லை என்ற நம்பிக்கை மிக்க கருத்தையும் வழங்கினார். துணைத் தலைவர் திரு மாலிக் கடந்த பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதியன்று THE RISE மற்றும் டெப்பின் சவுதி அரேபியா பிரிவுகள் தொடங்கப்பட்டதை தொடர்ந்து அடுத்த கட்டமாக சவுதி அரேபியாவில் வாழும் தமிழ் பேசும் பொறியாளர்கள், தொழில் முனைவோர், முதலீட்டாளர்கள், கல்வியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், சமூக ஆர்வலர்கள், பல்துறை வல்லுநர்கள் மற்றும் பிரபலங்களை ஒன்றிணைக்கும் விதமாக உருவாக்கப்பட்டு வரும் சவுதி அரேபியாவிற்கான பிரத்யேக வலைதளத்தின் முக்கியத்துவத்தை விவரித்தார். மேலும் அந்த பிரத்யேக வலைதளத்தை மூத்த தலைவர்களான திரு இம்தியாஸ், திரு வெற்றிவேல் மற்றும் திரு ஷஹாப் பெர்னாண்டோ ஆகியவர்கள் அறிமுகம் செய்து வைத்துள்ளார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பலரும் இந்த அமைப்பு மூலம் தங்களுக்கு கிடைக்கப்பெற்ற தொழில் வாய்ப்பு குறித்தும் வியாபார தொடர்புகள் குறித்தும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டுள்ளார்கள். இறுதியாக திரு ஆரிப் அப்துல் சலாம் நன்றி உரை வழங்க இரவு விருந்துடன் நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெற்றது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.